ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து கஸ்டர்ட் சர்பத் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள். இது நல்லா குளு குளுண்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெயில் சீசனுக்கு ரொம்ப ஏற்ற மாதிரி ஒரு சர்பத் இது. ஆக்கர்க்காய் வந்து ஒரு புடி எடுத்து நல்லா கழுவிக்கிறங்கப்பா. கழுவிக்கிட்டு 800 மில்லி தண்ணி ஊற்றுங்க. அதில் பண்டாநிலை இருந்தால் போடுங்க. போட்டு நல்லா ஆக்கர்க்காய் நம்ம முதல்ல வேகட்டும். இது வந்து கரெக்டாக ஒரு 4 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்தில் நம்மளுக்கு ஆக்கர்க்காய் வெந்துடும். ஏன்னா இதை நம்ம வந்து தூள் பண்ணி வச்சுருக்குறோம், வெந்துடும். அது பவுடர் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கிறோங்க. இதில் இப்போ நம்ம கலர்லாம் போடக்கூடாது. நல்லா வெந்த பிறகு சீனி மட்டும் இதுக்கு தக்கன சீனியை போட்டுக்கிறோங்க. அதுக்கப்புறம் பண்டானெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து இது வந்து ஒரு 3 மாதிரியான கலர் செய்கிறோம், 4 மாதிரியான கலர் கூட நீங்கள் செய்யலாம். அப்போ வந்து ஒரு எந்தெந்த டப்பாவில் ஊற்றி வைக்கிறோம் அந்த டப்பாவில் ஒரு ஒரு சொட்டு கலரை ஊற்றி ஊற்றி வச்சு இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு கப்பு கப்பு இப்படி ஊற்றி வச்சு நல்லா செட்டான பிறகு கொஞ்ச நேரத்தில் செட் ஆயிரும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுறதுனால. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் போட்டுக்கிறோங்க. இது வந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கலை, ஆனால் இப்படி தான் செய்கிறது, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, வீடியோ எடுத்தால் வீடியோ கொஞ்சம் பெருசாக போகும், அதனால் இதோட முடிச்சுக்கிறேன். நான் பச்சை பீங்க, இது வந்து மைலோ போட்டப்பா, கலர் போடல, மைலோ போட்டேன். நம்ம நேச்சுரல் கலர் வேண்டாம், வெறும் வெள்ளையும் மைலோ அந்த மாதிரி கூட போடலாம். நெஸ்காஃபி கொஞ்சம் ஒன்று போடலாம், என்ன வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா கருப்பட்டி போடலாம், அப்படி போட்டுக்கிறோங்க. நம்ம அதை காய்ச்சி வச்ச கையோடையே நம்ம வந்து இது பாலை ரெடி பண்ணிட்டோம். சரியா? பால் வந்து 500 மில்லி பால் ஊற்றுறேன். நல்லா அது கொதிக்கட்டும். கஸ்டர்ட் தூள் வந்து கஸ்டர்ட் பவுடர் வந்து 1.5 ஸ்பூன் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் 1 ஸ்பூன் போட்டால் கூட போதும், இல்லை 2 ஸ்பூன் கூட போட்டுக்கிறலாம். கொஞ்சமாக தண்ணியை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேங்க. பால் கொதித்த பிறகு சிறு அடுப்பில் வச்சுருங்க பாலை. உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் மில்க் இல்லை அப்படின்னா மில்க் பவுடரில் வந்து நீங்கள் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூன் 5 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணியில் காய்ச்சி நீங்கள் வந்து இதை நீங்கள் இதே மாதிரியே செய்யலாம். அடுப்பில் ஊற்றி நீங்கள் இதே மாதிரியே செய்யலாம். ஓகேயா? ஃப்ரெஷ் மில்கில் தான் செய்யணுன்ட்டு இல்லை, நீங்கள் வந்து மில்க் பவுடரில் கூட செய்யலாம். அப்போ கஸ்டர்ட் மாவு ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. இப்போ அடுப்பை வந்து மெதுவாக வைங்க, சீனி போட்டுக்கிறோங்க. நம்மளுக்கு கஸ்டர்ட் மாவு வந்து கொஞ்சம் நல்லா வேகணும். வெந்த பிறகு நீங்கள் அடுப்பு அடைச்சிருங்க. கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, வேகணும், அவ்வளோதான். சிறு அடுப்புலேயே வச்சு நல்லா வேகட்டும். இப்போ அடுப்பு அடைச்ச பிறகும் நீங்கள் வந்து அந்த திக்னஸை பார்த்துக்கிறங்க. திக்னஸ் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. வெந்துருச்சான்னு மட்டும் கொஞ்சம் ரசனை பண்ணி பார்த்துக்கிறங்க, இல்லைன்னா மாவு ரசனை வரும். அதனால் கொஞ்சம் வேகணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த சர்பத்து நல்லாயிருக்கும். மெதுவான அடுப்பில் வச்சு லேசாக கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு அடுப்பை அடைச்ச பிறகு அடைச்சி வச்சுருங்க. ஆறின பிறகு ஜில்லில் ஐஸ் பெட்டிக்கில் வச்சுருங்க. இப்போ ஐஸ் பெட்டிக்கில் வச்சு எடுத்து வச்சாச்சு. நான் சட்டிலாம் மாற்றலை, அதே சட்டியில் தான் வச்சுருக்கேன். இதில் இப்போ நம்ம வந்து சப்ஜா சீட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு நான் அதை போடுறேன். ஒரு 5 நிமிஷம் இது ஊறினா போதும். பாதாம் பிசுன்னு இதையும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு நான் போடுறேன். இதுவும் 5 நிமிஷம் ஊறினா போதும். என்னடா 5 நிமிஷம் தான் ஊறினா போதும்னு நினைக்கிறீங்களா? இதை நம்ம வந்து தூள் பண்ணி வச்சுக்கிறணும். ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இந்த கோடை சீசனுக்கு நம்மளுக்கு ஏற்ற நல்ல நிறையா மாதிரியான இதுகள் நம்ம செய்யலாம் பாதாம் பிசனில். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற ஜேலியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. நான் வந்து கப்பெல்லாம் உண்டு பார்த்திங்கன்னா இந்த கூட்டு கப்பு இருக்கும்ல, அதில் வந்து ஒரு ஒரு கப்பு போடுறேன். நம்ம வந்து 3 பேருக்கு தான் செய்கிறோம். அதனால் நம்மளுக்கு இந்த அளவு போதும். ரொம்ப ஜேலி போட்டாலும் நல்லா இருக்காது. அதனால் இந்த ஒரு கப்பு அளவுக்கு மட்டும் நம்ம போட்டால் போதும். பேலன்ஸ் இருக்குது, எடுத்து வச்சுருங்க.
மறு தடவைக்கு வேறு ஏதாவது செஞ்சிங்கன்னா அதை போட்டுக்கிறோங்க. இல்லைன்னா குட்டி செல்லு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கலர் கலராக இருக்கிறனால விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இப்போ இதில் நீங்கள் ஐஸ் கட்டி போட்டு குடிச்சு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஐஸ் கட்டியை விரும்பாதவங்க ஐஸ் பெட்டிக்குள்ளே வச்சு நல்லா ஜில்லுன்னு குடிங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போவே ஜில்லுன்னு தான் இருக்குது, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்க வளமுடன்.